ஆனா முருகன் முப்பாட்டன்குவாரு, அதை இந்துத்துவத்தை எதிர்க்கிறேங்குவாரு, முஸ்லீம்கள் அந்நியருங்குவாங்க. ஏதாவது நல்லா கவனிச்சு பாருங்க, இவருக்கு எல்லா உண்மைகளும் தெரியும். ஆனா தெரிந்து பெரியார் இயக்க மேடைகளில் பேசியவர் தெரிந்து எல்லாம் பண்றாரு. நான் நான் சில கேள்விகள் கேட்கிறேன், இந்த கேள்விகளுக்கு மட்டும் அவங்க பதில் சொல்றேன். ம பொ சி யார்? நீங்க தமிழர் தலைவராக ஏற்றுக்கொண்ட ம பொ சி ஈழ விடுதலை குறித்து அவர் கருத்து என்ன, அதை நீங்க பதிவு செய்யும். சரி, இதே ம பொ சி இந்தியை ஆதரித்தாரா எதிர்த்தாரா? இந்தியை எதிர்த்த திராவிட இயக்கத்தினரை பார்த்து எதிர்த்து போரிட்டவர் ம பொ சி. இந்தி வேண்டும் என்று கூறியவர் ம பொ சி. இந்தியை அழிச்சதுக்கு அப்புறம் மன்னனை கொண்டு வந்து இந்தியை அழிக்கக்கூடாது, இந்தி வேண்டும் என்று சொன்னவர் ம பொ சி. இதை உங்களால் மறுக்க முடியாது, இதெல்லாம் ஆதாரத்தோட இருக்கு. சமஸ்கிருதத்தை முழுக்க முழுக்க ஆதரித்தவர் ம பொ சி. எந்த ம பொ சி? உங்களுடைய தமிழர் தலைவர், தமிழ் தேசிய தலைவர் ம பொ சி. அவர்தான் சமஸ்கிருதம் வேணுங்கிறார். அதுவும் என்ன சமஸ்கிருதம் வேணும்? தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்த பார்ப்பனர்கள் ஓதுகின்ற சமஸ்கிருதத்தில் சுத்தம் இருக்காது. நல்ல சுத்தமான சமஸ்கிருதம் என்பது தெலுங்கு பிராமின்ஸ், தெலுங்கு பார்ப்பனர்கள் ஓதுகின்ற சமஸ்கிருதத்தில் தான் நல்ல சமஸ்கிருத உச்சரிப்போடு வரும், அப்பதான் புனிதமா இருக்கும்னு சொன்னவர் ம பொ சி. எந்த ம பொ சி? உங்களுடைய தமிழ் தாத்தா, உங்களுடைய தமிழ் தேசிய தலைவர், உங்களுடைய தமிழர் தலைவர், அந்த ம பொ சி.